வணக்கம், welcome to Star Police Academy. கற்கை நன்றே டெஸ்ட் பேட்சோடைய ஃபோர்த்து டெஸ்டின் பாலிட்டி கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? ஸோ இதற்கான விடை இங்கிலாந்து. இங்கிலாந்து இருந்து எடுத்திருப்பாங்க. இப்போ பாருங்க, அமெரிக்கா யூஎஸ்ல இருந்து என்ன எடுத்திருப்பாங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஓகேங்களா? இதுவே ரஷ்யால இருந்து என்ன எடுத்திருப்பாங்க பாருங்க, அடிப்படை கடமைகள், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் எடுத்திருப்பாங்க. இது மட்டும் இல்லாம பிராம்பிள் சொல்லக்கூடிய முகவுரையிலிருந்து முகவுரையில இருந்து மூன்று வார்த்தை, செக்யூலரிசம், அடுத்தது சோசியலிஸ்ட், அடுத்தது இன்டெகிரிட்டி. ஓகேவா? ஸோ இந்த வார்த்தைகள் மூன்றுமே வந்து எடுத்திருப்பாங்க. இந்த மூன்று வார்த்தைகளுமே எங்கிருந்து எடுத்திருப்பாங்கன்னா ரஷ்ய புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நடந்திருக்கும், அதுல இருந்து இந்த வார்த்தைகள் எடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு பிரிவுகள் என்ன? ஸோ இந்த கொஸ்டின் போறதுக்கு முன்னாலேயே இங்க பாருங்க, இந்திய தேர்தல் ஆணையம் இருக்கா? இது வந்து பாத்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் பாடியா நான் கான்ஸ்டியூஷனல் பாடியா? ஓகேவா? அரசியலமைப்பு சார்ந்த ஒரு பிரிவா இல்ல அரசியலமைப்பு சாராததா அப்படின்னு வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஆணையம் அரசியலமைப்பு சார்ந்ததா சாராததா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனே எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்க. எந்த ஒரு ஆணையத்தையுமே ஒரு ஆர்டிக்கல், ஒரு பிரிவு அல்லது ஒரு விதி வந்து குறிப்பிடும். இப்போ இந்திய தேர்தல் ஆணையம்னா முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது. ஓகேவா? ஸோ இது மாதிரி வந்து குறிப்பிடுதா? ஒரு பிரிவோ, அரசியலமைப்பின் ஒரு பிரிவோ அல்லது ஒரு விதியோ ஒரு ஆர்டிக்கலோ ஒரு ஆணையத்தை பத்தி சொன்னா அது அரசியலமைப்பு சார்ந்தது. அரசியலமைப்பு சாராத ஒன்று அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது எந்த ஒரு விதியுமே வந்து குறிப்பிடாது. ஓகேங்களா? அது இதே மாதிரி எடுத்துக்காட்டு வந்து பாத்தீங்கன்னா தேசிய மகளிர் ஆணையம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு சாராத அமைப்புகள்ல வந்து சாரும். புரியுங்களா? இதனுடைய விளக்கம் புரியுதா? ஸோ இங்க பாருங்க, இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் பிரிவுகள் என்னென்னு பாருங்க, முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது. சரியா? ஸோ அடுத்து என்ன பார்க்கலாம், இந்திய தேர்தல் ஆணையத்தின் அமைப்புகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய தேர்தல் ஆணையத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா நிர்வாச்சன் சதன். ஓகேவா? நிர்வாச்சன் நிர்வாச்சன் சதன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ இதுல ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பார், கண்டிப்பா வந்து இருப்பார். ஓகேவா? அடுத்தது இரண்டு தேர்தல் ஆணையர்கள் அவருக்கு சபார்டினேட்டா இருப்பாங்க. சரிங்களா? இதுவும் சரி. இவர்கள் கீழே மூன்று துணை தேர்தல் ஆணையர்கள் வந்து இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி.
இப்போ இது எந்தெந்த மாதிரியான தேர்தலை நடத்துதுன்னா உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தல், மாநில சட்டமன்ற தேர்தல், லோக்கல் பாடி எலெக்ஷன், எல்லா எலெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துகிறது. ஸோ அடுத்த வினா பார்க்கலாம். தேசிய வாக்காளர் தினத்தை தேர்ந்தெடு. ஓகேவா? ஸோ தேசிய வாக்காளர் தினம் ஒவ்வொரு ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தேசிய வாக்காளர் தினமா நம்ம வந்து கடைபிடித்து கடைபிடிச்சு வருகிறோம். சரிங்களா? ஸோ அடுத்த வினா பார்க்கலாம். கூற்று ஒன்று, அறுபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் மூலமாக வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்னிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரி. இந்த பீரியட்ல உங்களுக்கு யார் வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்தா ராஜீவ்காந்தி. ஓகேவா? ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னவா இருப்பார்? பிரைம் மினிஸ்டரா இருப்பார். இப்போ இந்த காலகட்டத்தில் அறுபத்தி ஓராவது சட்டத்திருத்தத்தின்படி வயது வந்து இருபத்தி ஒண்ணுல இருந்து பதினெட்டாக குறைஞ்சி குறைக்கப்பட்டது. ஆனால் அது கேம் டு ஃபோர்ஸ். ஓகேவா? கேம் டு ஃபோர்ஸ் இது எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா அடுத்த வருஷம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான் நடைமுறைக்கு வந்தது. ஸோ அந்த வகையில முதல் கூற்று சரி. இரண்டாவது கூற்று பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தேர்தலில் பயன்படுத்தும் வகையில் ஏற்படுத்தப்பட்டது. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரிதான். So both are right. So அடுத்த வினா பார்க்கலாம். மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என கூறும் விதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ விதி வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி ஆறு. ஸோ இதன்படி மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என வந்து பார்த்தீங்கன்னா விதி முன்னூத்தி இருபத்தி ஆறு வந்து கூறுது. ஸோ இங்க பாருங்க, முன்னூத்தி இருபத்தி அஞ்சு ரொம்ப முக்கியமானது. விதி முன்னூத்தி இருபத்தி அஞ்சு இது என்னன்னா, ஒரு வாக்காளர் பட்டியலில் ஒருத்தர் சேர்க்கிறாங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா எதன் அடிப்படையிலுமே பாகுபாடு பார்க்கக்கூடாது. ஓகேவா? There is no discrimination. எதுக்கு? அவர் வாக்காளரா இருக்கக்கூடிய தகுதி என்ன? அவர் இந்திய குடிமகனா இருக்கும் இருக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு வயது நிரம்பி இருக்கணும். ஓகேவா? ஸோ இது இருந்தாலே போதும். அதன்படி எந்த ஒரு டிஸ்கிரிமினேஷன், எந்த ஒரு பாகுபாடும் அவருக்கு வந்து பார்க்கக்கூடாது. என்ன மாதிரியான பாகுபாடு? அவர் கேஸ்ட், ஓகேவா? அதாவது வந்து பாத்தீங்கன்னா தாழ்ந்த குலத்துல பிறந்தவர் ஒண்ணு கேஸ்டிசம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆண் பெண் அல்லது வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாலினம், இந்த மாதிரியான ஒரு விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவர் ரேசிசம், ஓகேவா? இனம், கருப்பு வெள்ளை, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான எந்த ஒரு பாகுபாடுமே வந்து பார்க்காம அவர் வந்து வாக்காளர் பட்டியல சேர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது விதி முன்னூத்தி இருபத்தஞ்சு. இதே நீங்க பாத்துங்க, இது முக்கியமானது. ஓகேவா? ஸோ அடுத்த வினா பார்க்கலாம். இந்திரஜித் குப்தா குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஓகேவா? ஸோ இந்த இந்திரஜித் குப்தா குழு எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்பான். ஓகேவா? இந்திய தேர்தல் ஆணையம். புரிஞ்சுக்கோங்க, இந்திய தேர்தல் ஆணையம். இப்போ ஒரு நாலு குழு கொடுத்துட்டு இது எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்பான். ஓகேவா? ஸோ மற்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து ராஜ் சார்ந்து வரும். இப்போ பஞ்சாயத்து ராஜ் சார்ந்து வருதுன்னா வச்சுக்கோங்க, மூன்று அடுக்கு இரண்டு அடுக்கு, அசோக் மேத்தா கமிட்டி, பல்வந்த் ராயா மேத்தா கமிட்டி இப்படின்னு கொடுத்துட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்திர இந்திரஜித் குப்தா கமிட்டி வைப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த வகையில இந்திரஜித் குப்தா குழு எதனுடன் தொடர்புடையதுன்னா இந்திய தேர்தல் ஆணையத்துடன் தொடர்புடையது.
ஓகேவா? ஸோ இது எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. எதற்காக அப்படின்னா ஸ்டேட் ஃபண்டிங், எவ்வளோ நிதி வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒதுக்கணும், எவ்வளோ நிதியில வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லக்கூடியது விஷயத்தை வந்து பேசுறதுக்காக அமைக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ இந்த விஷயம் பார்த்தாலே இந்த கொஸ்டின் வந்து நம்ம போட்டுடலாம். ஸோ அடுத்த அடுத்த வினா பார்க்கலாம் வாங்க. பதிலி வாக்கு முறை எந்த ஆண்டு செயல்படுத்தப்பட்டது? இப்போ பதிலி வாக்கு முறைனா என்னன்னா பிராக்சி ஓட். ஓகேவா? பிராக்சி ஓட். இப்போ போன எஸ்ஐல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறை நீர்னு ஒண்ணு கேட்டான். மறை நீர் அதே மாதிரி அந்த வேர்டு மாதிரியே இதுவும் இருக்குது பாருங்க. அப்ப மறை நீர்னா என்னன்னா ஏற்றுமதிக்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு பயன்படுத்தப்படும் நீர் வந்து மறை நீர்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நைன்த் எக்கனாமி புக்லேயே இருக்குது மறை நீர்ன்றது. ஸோ இதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா பிராக்சி ஓட்னா என்ன, இதை ஏன் நான் இங்க சொல்றேன்னா இந்த வார்த்தையும் இந்த வார்த்தையும் ஒரே மாதிரி இருக்குது பாருங்க, பிராக்சி ஓட் மறை நீர். ஓகேவா? ஸோ இந்த பதிலி வாக்குன்றது என்ப என்பது என்னன்னா ஒரு ராணுவ வீரர்கள் வெளியே இருக்கிறாங்க, ஸோ அவங்களுக்கு பதிலாக பதில் வாக்கு போடணும். ஸோ அதுக்காக கொண்டு வரப்பட்டது. இந்த முறை எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. சரியா? ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த வினா போகலாம். இந்திய அரசியலமைப்பில் தேர்தல் என்பது எந்த பகுதியை குறிக்கிறது? சரியா? ஸோ இந்திய அரசியலமைப்பில் தேர்தல் என்பது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகுதி பதினைந்தை வந்து குறிக்கும். ஓகே, பத்து அஞ்சு பதினஞ்சு. ஸோ விதி முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது. இவ்வாறு விதி முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வரையும், அது மட்டும் இல்லாமல் பகுதி பதினைந்தையும் குறிப்பதால் இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு அரசியலமைப்பு சார்ந்த ஒரு அமைப்பாகும். ஓகேவா? சோ அடுத்த வினா பார்க்கலாம். கட்சி தாவல் தடை சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? ஓகேவா? சோ கட்சி தாவல் தடை சட்டம் ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல வந்து ஏற்றப்பட்டது. ஓகேவா? இது என்ன ஷெட்யூல் இருக்குன்னா டென்த்து அட்டவணை பத்து டென்த்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? அதாவது ஒரு இண்டிவிஜுவல் கேண்டிடேட் கேண்டிடேட் இண்டிபெண்டா ஒருத்தர் சுயேட்சையாக நின்று தேர்தலில் வெற்றி பெற்றார். அப்படி தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு அவர் எம்எல்ஏ ஆயிட்டார். இப்ப எம்எல்ஏ ஆயிட்ட பிறகு அவர் என்ன பண்ணக்கூடாது, மற்றொரு கட்சியில வந்து இணையக்கூடாது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தாவல் தடை சட்டம். ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகளில் நீங்க கலந்து கொண்டு எழுதி வெற்றி பெறணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல கீழே நாங்கள் லிங்க் கொடுத்துருப்போம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ணி வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.